ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது அமெரிக்காவில். முருங்கை இலையை பொடியாக்கி முருங்கை இலை, முருங்கைக்கு மா காய் எல்லாத்தையும் அவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளுடைய பாவக்காய் எல்லாத்தையும். இவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. டேய், உங்களால் நம்ப முடியுதாடா? இந்த சாஃப்ட்வேர் உலகின் இண்டஸ்ட்ரி, இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸு ரெண்டரை லட்சம் ஏக்கர், ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறாருன்னா நீ இதை எப்படி எடுத்துக்கிற? நான் பேசினா சிரிக்கிற, பில்கேட்ஸ் சொன்னால் ஆ ரசிக்கிற, நான் பாலின் சந்தை மதிப்பு இவ்வளோ இருக்குன்னா நீ சிரிக்கிற. ஆனால் இதையே டைரி டேல பிரதமர் பேசுகிறாரு. பிரதமர் பாலில் பெரிய பொருளாதாரம் இருக்கிறது, ஹே அதை வித்தால் நம்ம பெரிய வல்லரசாயிடலாங்கிறார். நான் ஒரு ஹே போடலை, அவ்வளோதான். நான் பத்து பதிமூணு வருஷமாக பேசுனது இப்போ அவர் பேசினோடனே ஆ பால் ரொம்ப அது மாடு வளர்க்கணும் ஆடு வளர்க்கணும் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவே அதிகமாக சம்பாதிக்கிறது ஏற்றுமதி செஞ்சு மாட்டுக்கறியில் தான். மாட்டுக்கறி ஏற்றுமதி தான் அதிக அந்நிய செலாவணியை ஈட்டுது. இதை புரிஞ்சுக்க நீ, உனக்கு புரிய மாட்டேங்குது எங்கே பொருளாதாரம் இருக்குன்னு. நாங்கள் வரும்போது இதையெல்லாம் மாற்றி நீ பாரு, ஒரு அஞ்சாண்டு என் கையில் கொடு தமிழ்நாட்டை, நீ இப்படி போயிட்டு வா, இது tamil nadu தானா இல்லை உலக நாடு இல்லை சுவிட்சர்லாந்தா ஆஸ்திரேலியாவா சந்தேகிக்கிற அளவுக்கு நீ இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போக வேண்டியதில்லை. நீ வாழுகிற பூமியவே சொர்க்கமாக மாற்றி படைப்ப. இப்படிலாம் இல்லை, நீ வாழ்விடத்திலே ஆகச்சிறந்த கல்வி, ஆகச்சிறந்த மருத்துவத்தை கொடுத்து கட்டமைப்ப. அதான் என்னுடைய கனவு. இதுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு என்ன க என்னென்ன சம்பந்தம் நினைக்காத. இந்த தேர்தலில் நான் போடுகிற அடித்தளம் தான் இருபத்தி ஆறில் தமிழ் தேசிய ஆட்சி கோட்டை ஏறும். அந்த தேர்தலை விட்டுட்டு அந்த தேர்தலை பார்த்துக்கிறோம்னா நடக்குது. இப்போ அடிக்கிற அடியில் இல்லை அடுத்த வந்தாங்க முதலமைச்சர்னு முடிவு பண்ணும் முடிவு பண்ணும்.